வாழைப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 அதிசய நன்மைகள். வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம ஊர்ல எல்லாரும் தினமும் சாப்பிடுற அந்த சாதாரணமான தோன்றும் ஆனால் அற்புதமான பழமான வாழைப்பழம் பற்றி பேசப்போகிறோம். வாழைப்பழம் சாப்பிடுறதாலே நமக்கு எத்தனை நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரியுமா? வாங்க அதை பற்றி பார்ப்போம். 1. உடலுக்கு சக்தி தரும். வாழைப்பழத்துல இருக்கும் இயற்கை இனிப்பு உடனே உடம்புக்கு சக்தி தரும். சோர்வா இருந்தாலும் வாழைப்பழம் சாப்பிட்டா உடனே புத்துணர்ச்சி கிடைக்கும். 2. மலச்சிக்கல் சரியாகும். வாழைப்பழத்துல இருக்கும் ஃபைபர் ஜீரணத்தை எளிதாக்கும். அதனால தினமும் சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனை குறையும். 3. இதய ஆரோக்கியம். இதயத்தை பாதுகாக்கும் பொட்டாசியம் நிறைய வாழைப்பழத்துல இருக்கு. இதனால் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். 4. எலும்புகளுக்கு பலம். கால்சியம் மட்டும் இல்லாமல் மக்னீசியமும் வாழைப்பழத்துல இருக்கு. இது எலும்புகளை வலுவாக்கும். 5. மன அமைதி. வாழைப்பழத்துல இருக்கும் ட்ரிப்டோபான் மூளையில சீரோட்டோனின் அதிகரிக்கச் செய்யும். இதனால் மனம் அமைதியா இருக்கும், மன அழுத்தம் குறையும். 6. தோலுக்கு ஒளி தரும். வாழைப்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு வைட்டமின் சி மற்றும் B6 கிடைக்கும். இதனால் தோல் பளிச்சென மின்னும். 7. வயிற்று புண் குறையும். வாழைப்பழம் வயிற்று சுவரை பாதுகாக்கும். அதனால கேஸ்ட்ரகால்ச இருக்கும் பேருக்கு நல்லது. 8. குழந்தைகளுக்கு பாதுகாப்பான உணவு. மென்மையான தன்மை காரணமா குழந்தைகளுக்கு சாப்பிட எளிது. அதுவும் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களும் நிறைய இருக்கு. 9. நரம்புகளுக்கு பலம். தினமும் சாப்பிட்டா நரம்பு மண்டலம் பலப்படும். இதனால் மன அழுத்தம் குறையும். 10. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வாழைப்பழத்துல இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடலை நோயிலிருந்து காப்பாற்றும். இதனால் இம்யூனிட்டி அதிகரிக்கும். காலை உணவுக்கு பிறகு வாழைப்பழம் சாப்பிட்டா நாள் முழுக்க எனர்ஜி கிடைக்கும். இரவில் படுக்க போறதுக்கு முன்னாடி அதிகமாக சாப்பிடாதீங்க. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கட்டுப்பாட்டோடு சாப்பிடணும், டாக்டர் ஆலோசனை கேட்டு தான். இதுதான் நண்பர்களே, வாழைப்பழம் சாப்பிட்டா கிடைக்கும் 10 அதிசய நன்மைகள். சாதாரண பழம்னு நாம நினைக்கிற வாழைப்பழம் உடம்புக்கு ஒரு முழுமையான ஊட்டச்சத்து களஞ்சியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோடு நம்ம Healthy Vibes Tamil channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.